எஸ்டிபிஐ கட்சியின் Tirunelveli சட்டமன்ற தொகுதி சார்பாக வக்பு உரிமை மீட்பு கருத்தரங்கம் பேட்டை வசந்த மஹாலில் தொகுதி தலைவர் தாளை ஷேக் இஸ்மாயில் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட துணைத் தலைவர் சாகுல் ஹமீது உஸ்மானி, மாவட்ட பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ஆரிஃப் பாட்ஷா, அமைப்பு பொதுச் செயலாளர் அன்வர் ஷா, செயலாளர் பேட்டை முஸ்தபா முன்னிலை வகித்தனர். தொகுதி செயலாளர் ஷேக் முகமது ஃபயாஸ் வரவேற்புரையாற்ற மாவட்ட தலைவர் கனி துவக்க உரையாற்றினார். கட்சியின் பேச்சாளர் ஜாஃபர் அலி உஸ்மானி, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அபுதாகிர் ஆகியோர் கருத்துரையாற்றினர். எஸ்டிபிஐ கட்சியின் மாநில பேச்சாளர் ஜாஃபர் அலி உஸ்மானி தனது உரையில் கூறும்போது, வக்பு சட்ட திருத்த மசோதா தொடர்பான பாஜக எம்பி ஜெகதாம்பிகா பால் தலைமையிலான நாடாளுமன்ற கூட்டுக்குழு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முன்வைத்த அனைத்து பரிந்துரைகளையும் நிராகரித்து ஆளுங்கட்சி உறுப்பினர்களின் பதினான்கு திருத்தங்களுடன் மசோதாவை நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அரசு தாக்கல் செய்துள்ளது. ஜனநாயக பூர்வமான நடவடிக்கைகளை விரும்பாத ஒன்றிய பாஜக ஆட்சியில் ஜனநாயக பூர்வமான நடவடிக்கையை எதிர்பார்க்க முடியாது. வக்பு சட்ட திருத்த மசோதா தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்ட போதே இது ஒரு கண் துடைப்பான நடவடிக்கை என எஸ்டிபிஐ கட்சி குற்றம் சாட்டியது. இந்த மசோதாவை முழுவதுமாக ரத்து செய்வது மட்டுமே சிறுபான்மையினருக்கு அரசியலமைப்பு சட்டம் அளித்துள்ள உரிமைகளை பாதுகாக்கும் என வலியுறுத்தினார். வக்பு சட்ட திருத்த மசோதா தொடர்பாக மின்னஞ்சல் மற்றும் நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கேட்பு கூட்டங்கள் மூலமாக பெறப்பட்ட சுமார் ஐநூற்று எழுபத்து இரண்டு திருத்தங்களை நாடாளுமன்ற கூட்டுக்குழு உறுப்பினர்கள் பரிந்துரைத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் ஏற்கனவே முன்முடிவின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட திட்டத்தின்படி குழுவின் ஆலோசனை கூட்டத்திலிருந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்துவிட்டு ஜனநாயக விரோதமாக குழுவின் அறிக்கை இறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை கண்டனத்திற்குரியது. ஆகவே முற்றிலும் ஜனநாயகத்திற்கு விரோதமான முறையில் செயல்பட்ட பாஜக எம்பி ஜெகதாம்பா பால் தலைமையிலான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் நடவடிக்கைக்கு எதிராக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நீதிமன்றத்தை நாடி அரசியலமைப்பு விரோத வக்பு திருத்த மசோதாவை தடுத்து நிறுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கூட்டத்தில் நெல்லை தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பள்ளிவாசல்களின் ஜமாத் நிர்வாகிகள், பள்ளிவாசல் இமாம்கள், பல்வேறு சமூக ஆர்வலர்கள், நெல்லை தொகுதி துணைத் தலைவர் அசனார், துணைச் செயலாளர் முனவர், செயற்குழு உறுப்பினர் டவுன் காஜா, வார்டு தலைவர் ஜெயிலானி சாதிக், சுத்தமல்லி, பேட்டை, டவுன், தாழையூத்து, மானூர், பாளை நிர்வாகிகள் உட்பட இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இறுதியாக தொகுதி பொருளாளர் வழக்கறிஞர் முபாரக் அலி நன்றி உரை.